வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விமான நிலையத்தில் சிக்கிய முக்கிய நபர் துபாய் செல்லவிருந்த நிலையில் கைது. வைத்தியர் மீதான பாலியல் வன்கொடுமை, சந்தேக நபரின் சகோதரி உள்ளிட்ட இருவர் கைது. சுமந்திரனை சீண்டிய விக்னேஸ்வரன் பகல் கனவு காண்பதாக சாடல். சஜித்துடன் இணைந்த முக்கிய பிரமுகர் ரணிலுக்கு தொடரும் நெருக்கடி. கச்சத்தீவு திருவிழா நாளை ஆரம்பம், தமிழகத்திலிருந்து வருகை தரும் பக்தர்கள். ரஷ்யா சென்ற அமெரிக்க குழு, உலக அரசியலில் திடீர் திருப்பம்.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். மித்தெனிய முக்கொலைகளுடன் தொடர்புடைய மற்றொரு சந்தேக நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். முக்கொலைக்கு உதவியதற்காக தேடப்பட்டு வந்த நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தெனிய பகுதியில் கடந்த மாதம் மேற்கொள்ளப்பட்டிருந்த துப்பாக்கிச் சூட்டில் உந்துருளியில் பயணித்த தந்தை மற்றும் அவரின் 2 பிள்ளைகள் உயிரிழந்திருந்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் பலர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் 23 வயதுடைய குறித்த சந்தேக நபர் துபாய் செல்வதற்காக கட்டுநாயக விமான நிலையத்துக்கு சென்றபோது விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மித்தெனிய பகுதியில் இடம்பெற்ற முக்கொலைக்கு உதவியதற்காக தேடப்பட்டு வந்த சந்தேக நபரை இவ்வாறு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவரை அச்சுறுத்தி பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்திய சம்பவம் தொடர்பில் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபரின் சகோதரி மற்றும் மற்றொரு நபர் ஆகியோரே கல்நேவ நிதி கும்பயாய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியரை அச்சுறுத்தி பாலியல் வன்கொடுமைக்குட்படுத்திய சம்பவம் இலங்கையில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் ராணுவத்தில் இருந்து விலகிய நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக அனுராதபுரம் காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சந்தேக நபருக்கு உதவிய 37 வயதுடைய பெண் மற்றும் 27 வயதுடைய ஆண் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர் கைது செய்யப்படுவதை தவிர்க்க அவருடைய சகோதரி உதவியதாக கூறி அவரும் கைது செய்யப்பட்டதோடு சந்தேக நபரால் திருடப்பட்டதாக கூறப்படும் வைத்தியரின் கையடக்க தொலைபேசி மற்ற நபரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ள நிலையில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். முக்கிய சந்தேக நபரான கல்நேவைச் சேர்ந்த 34 வயதுடைய நபர் இன்று அனுராதபுரம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். இதேவேளை விசாரணையின் பொழுது கிடைத்த தகவலின் பிரகாரம் பெண் மருத்துவரை அச்சுறுத்த பயன்படுத்தப்பட்ட கத்தியினையும் காவல்துறையினர் மீட்டுள்ளனர்.
நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது யாழ் மாவட்டத்தில் 17 சபைகளையும் கைப்பற்றுவோம் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்தமை பகல் கனவு என தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் CV Vigneswaran தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் தமது கட்சி போட்டியிட்டு வெற்றி பெறும் என அவர் யாழ்ப்பாணத்தில் நடத்திய ஊடக சந்திப்பில் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
டிடிஎன்ஏ தங்களுடைய தனித்துவத்தை முன்வைத்து செல்ல வேண்டும் என்ற ஒரு அதோட சங்கு சின்னம் அது என்று தங்களுடைய சின்னத்தையும் முக்கியத்துவப்படுத்தி அதை முன்வைத்தபடியால் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாதபடியால் நாங்கள் வெளியிலே வந்தோம். ஆகவே நாங்கள் தனித்து போட்டியிடுவதாக நாங்கள் இப்பொழுது அறிவித்திருக்கின்றோம். தேர்தல்களின் பின்னர் யார் யாருடன் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை அமைக்க வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் சிந்திக்கலாம். அது நாங்கள் பிறகு வருங்காலத்திலே யோசித்து எது தமிழ் மக்களுக்கு நன்மையை தரும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கைகளிலே இறங்குவோம்.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி உட்பட வட மாகாணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலையும் நாங்கள் போட்டியிடுறதுக்கு முயற்சி செய்கிறோம்.
அதாவது எங்களை 17 16 17 பற்றி நான் பிறகு சொல்கிறேன்.
ஆம், அதே மாதிரி கிழக்கு மாகாணத்திலே நாங்கள் உள்ளாட்சி மன்றங்களுக்கு தேர்தலில் ஆட்களை நிறுத்துறதுக்கு முயற்சிகளை செய்கிறோம். முடியுமான அளவு நாங்கள் எல்லா இடங்களிலும் போடுவோம்.
நாங்கள் அவ்வாறு செய்வோம் இல்லை. ஆனால் எங்களுடைய பலம் சில இடங்களிலே மிகவும் நன்றாக இருக்கின்றது, பெருத்த பலமாக இருக்கின்றது. தமிழரசு கட்சி ஒரு பழம்பெரும் கட்சி. ஆகவே தமிழரசு கட்சி வெல்லும் என்று சொல்லும்போது அதனை நாங்கள் புறக்கணிக்க முடியாது. ஆனால் தமிழரசு கட்சியின் பால் அல்லது அதன் அந்த கட்சியிற்காக தற்பொழுது போட்டியிடுபவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பார்க்க வேண்டும். நாங்கள் என்னதான் கட்சி பழம் கட்சியாக இருந்தாலும் இப்பொழுது கட்சியிலே போட்டிக்கு வருபவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்த்தோமானால் அது எங்களுக்கு மனவர்த்தத்தை தருவதாக அமைந்திருக்கின்றபடியால் அவர்கள் கூறும் அந்த அளவுக்கு 17 லோக்கல் கவர்மெண்ட் உள்ளூராட்சி சபைகளிலும் அவர்கள் வெல்வார்கள் என்பது அவருடைய பகற்கனவு என்று தான் நான் நினைக்கிறேன்.
இலங்கை தமிழரசு கட்சியில் இதுவரையில் இணைந்து பயணித்த முன்னாள் தவிசாளர் கணேசப்பிள்ளை பாலச்சந்திரன் தலைமையிலான அணியினர் இம்முறை தமிழ் மக்கள் கூட்டணியின் சின்னமான மான் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் களம் சூடு பிடித்துள்ள நிலையில் கட்சி தாவல்களும் இடம்பெற்று வருகின்றன. தமிழரசு கட்சியில் இதுவரை இணைந்து பயணித்த முன்னாள் தவிசாளர் கணேசப்பிள்ளை பாலச்சந்திரன் தலைமையிலான அணி இம்முறை தமிழ் மக்கள் கூட்டணியின் சின்னமான மான் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. இதுவரை காலமும் தமக்கு ஒத்துழைப்பு வழங்கியவர்கள் காரை நகரின் அபிவிருத்திக்காக தம்முடன் கைகோர்ப்பார்கள் என தான் பலமாக எதிர்பார்ப்பதாகவும் பிரதேச சபையின் இறுதி 7 மாதங்கள் தான் தவிசாளராக இருந்து பல அதிரடி அபிவிருத்திகளை இனம் கண்டு செயற்படுத்தியமையை மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று தாம் திடமாக நம்புவதாகவும் முன்னாள் தவிசாளர் கணேசபிள்ளை பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். CV விக்னேஸ்வரனை தாம் பலமாக நம்புவதோடு அவரின் கட்சியினரின் சட்ட புலமையை பயன்படுத்தி எதிர்கால காரைநகரின் நிலையான அபிவிருத்திக்கு முறையான திட்டங்களை வகுத்து செயற்படுத்த எண்ணியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வரலாற்று புகழ்மிக்க கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா நாளை மறுதினம் ஆரம்பமாக உள்ள நிலையில் நெடுந்தீவு பிரதேச செயலாளர் நிவேதிகா கேதீசன் தலைமையிலான குழுவினர் நேற்றைய தினம் கச்சதீவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளனர். கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய திருவிழா நாளை மற்றும் நாளை மறுதினம் இடம்பெறவுள்ள நிலையில் திருவிழாவிற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கச்சதீவில் நாளை வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கு கொடியேற்றப்பட்டு திருவிழா ஆரம்பிக்கப்படவுள்ளது. அதனைத் தொடர்ந்து சிலுவை பாதையும் திருப்பலியும் நடைபெறவுள்ளது. விழாவின் இரண்டாவது நாளான சனிக்கிழமை காலை 7 மணியளவில் திருப்பலி தமிழ் மற்றும் சிங்கள மொழியில் நடைபெற்று கொடியிறக்கத்துடன் திருவிழா நிறைவடையவுள்ளது. கச்சதீவு திருவிழாவின் பொழுது இலங்கை இந்திய பக்தர்கள் 8000 பேர் பங்கேற்பார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் திருவிழாவிற்கான முன்னாயத்த பணிகளை மேற்கொள்ளும் வகையில் நெடுந்தீவில் இருந்து சமுத்ரா தேவி படகில் பிரதேச செயலர் தலைமையிலான குழுவினர் முதல் கட்டமாக பயணமாகியுள்ளனர். இந்த குழுவில் பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள், காவல்துறையினர், விழா சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் உத்தியோகத்தர்கள் அடங்கலாக முதல்கட்ட உத்தியோகத்தர்கள் பயணித்துள்ளனர். குறித்த குழுவினரை நெடுந்தீவு பங்கின் அருட்தந்தை பரமதாஸ் பத்திநாதன் அடிகளார் ஆசீர்வதித்து வழியனுப்பி வைத்துள்ளார். அத்துடன் திருவிழாவிற்கான கொட்டகைகளை அமைக்கின்ற பணிகளை Sri Lanka கடற்படையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை ராமேஸ்வரத்தில் இருந்து கச்சதீவு திருவிழாவிற்கு செல்ல 2720 ஆண்கள், 652 பெண்கள், 56 ஆண் குழந்தைகள், 36 பெண் குழந்தைகள் என மொத்தமாக 3464 பேர் பெயர்களை இதுவரை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன இணக்கப்பாட்டுடன் சுயாதீன சின்னமொன்றில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் களமிறங்க முடியும் என தேசிய கட்சி தவிசாளர் வஜிர அபேகுணவர்தன தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையமான ஸ்ரீகொத்தாவில் தொகுதி அமைப்பாளர்களுக்கான நியமனம் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இலங்கையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கு Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge முடிந்தளவு முயற்சித்தார் என்றும் இணக்கப்பாடு எட்டப்பட்டு யானை சின்னத்தில் தேர்தலில் களமிறங்க வேண்டும் என்பதே தமது இலக்காகும் என்றும் ஐக்கிய தேசிய கட்சி தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். எனவே உள்ளூராட்சி மன்றத்தில் ஐக்கிய தேசிய கட்சியாகவோ ஐக்கிய மக்கள் சக்தியாகவோ அன்றி சுயாதீன சின்னம் ஒன்றில் போட்டியிடுவதற்கான கால அவகாசம் 15ஆம் தேதி நள்ளிரவு 12 மணி வரை காணப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஒரே ஒரு ஆசனத்தை மாத்திரம் ஐக்கிய தேசிய கட்சி நாடாளுமன்றத்தில் பெற்றுக்கொண்ட போது அழிந்துவிட்டதாக சிலர் எண்ணிய போதும் அந்த ஒரு ஆசனமே இலங்கையின் 8வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்தது என்றும் அவர் இதன்போது நினைவூட்டினார். எனவே தற்போது ஒரு ஆசனம் கூட இல்லை என நாம் சோர்வடைந்து விடக் கூடாது என்றும் ஒரு ஆசனம் கூட இல்லாமலும் ஜனாதிபதி ஆகலாம் என்றும் அவர் தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி பலம் மிக்கது என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது என்றும் மேற்குறிப்பிட்ட 3 யோசனைகளுக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி இணக்கம் தெரிவிக்கப்படாவிட்டால் இறுதியாக ஜானை சின்னத்தில் போட்டியிடுவோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மாத்தறை மாவட்டத்தின் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் அமைப்பாளர் நந்தசேன செல்லகேவா எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தன்னுடைய ஆதரவை நல்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். மாத்தறை நகரசபையின் முன்னாள் பிரதி மேயராகவும் நந்தசேன செல்லஹேவா பதவி வகித்துள்ளார். இந்த நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் மாத்தறை தேர்தல் தொகுதி அமைப்பாளர் பிமல் ஜெயஸ்ரீ ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தொகுதி அமைப்பாளர் நியமனத்தில் கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தொகுதி அமைப்பாளர்களுக்கும் இடையில் காரசாரமான கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கிழக்கு மாகாணத்தில் தாதியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் மாகாண ஆளுநரோடு கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரட்னசேகரவுக்கும் அகில இலங்கை தாதியர் சேவைகள் சங்கத்திற்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்று திருகோணமலை ஆளுநர் அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் பொழுது கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் DACN Talangama, ஆளுநரின் செயலாளர் JS Arulraj, மாகாண சுகாதார பணிப்பாளர் வைத்தியர் DGM Costa மற்றும் அதிகாரிகள் குழுவினர் கலந்து கொண்டனர். இதன்பொழுது கிழக்கு மாகாணத்தில் பணியாற்றுகின்ற தாதியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை தாதியர் சேவைகள் சங்கம் கிழக்கு ஆளுநரிடம் முன்வைத்துள்ளது. மேலும் இந்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்கான உடன்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் துறை சார்ந்து சாதித்தவர்களுக்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டுள்ளது. நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் எனும் துணைப்பொருளில் மன்னார் மாவட்ட செயலகம் ஏற்பாடு செய்த சர்வதேச மகளிர் தின நிகழ்வு மன்னார் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றுள்ளது. மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க. கனகேஸ்வரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக ஓய்வு பெற்ற மன்னார் மாவட்ட கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஸ்ரீரங்கநாயகி கேதீஸ்வரன் கலந்து கொண்டார். சிறப்பு விருந்தினராக நானாட்டான் பிரதேச செயலாளர் கனகாம்பிகை சிவசம்பு கலந்து கொண்டதோடு மாவட்ட செயலக பணியாளர்களும் இதில் கலந்து கொண்டனர். இதன் பொழுது மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த தெரிவு செய்யப்பட்ட பெண் தொழில் முயற்சியாளர்களுக்கு நினைவு சின்னம் மற்றும் பரிசில்கள் என்பன விருந்தினர்களால் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. ஈட்டி எறிதல் போட்டியில் தேசிய ரீதியில் முதலிடத்தை பெற்றுக்கொண்ட மன்னார் தோட்டவெளி கிராமத்தைச் சேர்ந்த மாணவி ஜேசுதாசன் ஜதுசிகாவுக்கு சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி மண் ஆற்றல் வீராங்கனை என்ற விருது மற்றும் பரிசில்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்ட ஓய்வு பெற்ற மன்னார் மாவட்ட கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர் ஸ்ரீரங்கநாயகி கேதீஸ்வரனின் சேவையை பாராட்டி விசேடமாக கௌரவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைனில் போர் நிறுத்தத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் விவாதிப்பதற்கு அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்யாவுக்கு சென்றுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியாவில் அமெரிக்காவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் இடம்பெற்ற பேச்சுவார்த்தையின் பொழுது 30 நாட்கள் போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் இணங்கியுள்ளது. இதனையடுத்து அமெரிக்க அதிகாரிகள் ரஷ்யா சென்றுள்ள போதிலும் யார் சென்றார்கள் என்கின்ற விடயத்தை அமெரிக்க ஜனாதிபதி இதுவரை வெளியிடவில்லை.
பாப்பரசர் பிரான்சிஸ் பாப்பரசராக தெரிவு செய்யப்பட்டு இன்று 12 ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளன. இந்த நிலையில் பாப்பரசர் பிரான்சிஸ் குணமடைய வேண்டும் என வலியுறுத்தி உலகம் முழுவதும் உள்ள கத்தோலிக்க மக்கள் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 13ஆம் தேதி தெரிவு செய்யப்பட்டார். இந்த நிலையில் பாப்பரசர் பிரான்சிஸ் கடந்த ஒரு மாத காலமாக ரோமின் ஜெமெல்லி மருத்துவமனையில் உடல்நலக்குறைவின் காரணமாக சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் பல சுவாச கோளாறுகளால் பாதிக்கப்பட்டுள்ள அவருடைய உடல்நிலை குறித்த கவலைகள் ஏற்பட்டுள்ளன. எனினும் 88 வயதுடைய பாப்பரசரின் உடல்நிலை சீராக இருப்பதாக வத்திக்கான் கூறியுள்ள போதிலும் அவருக்கு மேலும் மருத்துவமனை சிகிச்சை தேவை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அவர் எப்போது வைத்தியசாலையில் இருந்து வெளியேறுவார் என்கின்ற விடயங்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
விமான நிலையத்தில் சிக்கிய முக்கிய நபர் துபாய் செல்லவிருந்த நிலையில் கைது. வைத்தியர் மீதான பாலியல் வன்கொடுமை, சந்தேக நபரின் சகோதரி உள்ளிட்ட இருவர் கைது. சுமந்திரனை சீண்டிய விக்னேஸ்வரன் பகல் கனவு காண்பதாக சாடல். சஜித்துடன் இணைந்த முக்கிய பிரமுகர் ரணிலுக்கு தொடரும் நெருக்கடி. கச்சத்தீவு திருவிழா நாளை ஆரம்பம். தமிழகத்திலிருந்து வருகை தரும் பக்தர்கள். ரஷ்யா சென்ற அமெரிக்க குழு உலக அரசியலில் திடீர் திருப்பம்.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய நாளுக்கான காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.